செங்கோட்டையன் பெயரே தவிர பின்னணியில் வேலுமணி உள்ளார். அதிமுகவில் இரண்டாவது எடப்பாடி வேலுமணியை தவிர செங்கோட்டையன் இல்லை. செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு வருத்தம் இருக்குது. ஈரோட்டில் தனக்கு தெரியாமல் பல பதவிகள் போடப்படுது.
ஓகே.
கோகுலேந்திரன் என்ன சொல்லுது? மரியாதையே இல்லை. வட்ட செயலாளர் வண்டுமுருகன்லேருந்து ஒன்றிய நகரம், கிளை மண்டலம், கவுன்சிலர், ஆளும் பாலும் ஏன்னா பார்க்கவே மாட்டேங்கிறான்.
இல்லைன்றாங்க. ம்.
நான் எடப்பாடிட்டு பேசிக்கிறேன்.
ம். ஓகே.
ஓபிஎஸ் பையன் இப்போ எடப்பாடிட்டு சொல்கிறாரு, அங்கிள் தலைவரே என்ன எங்கள் அப்பா கிடக்கிறார், எனக்கு மீண்டும் எம்பி சீட் கொடுங்க, என்னை கட்சியில் இணைத்துக் கொள்ளுங்கள்.
ம். ஓகே.
யார் கேட்குறா? ரவீந்திரநாத் கேட்குறாரு.
ரவீந்திர
ஏழை எளியவனுக்கு திமுக அதிமுக இளைஞர்களே இல்லை சார், வேறு ஒன்றும் ஒரு கதையும் வேண்டாம்.
அப்போ
திமுகவில் அதிமுகவில் புதிதாக இளைஞர்கள் இருக்கக்கூடிய ஏதாவது கொள்கை இருக்கா? எடப்பாடி என்ன நினைக்கிறாரு? பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம். அந்த பக்கம் சபரீஸ் என்ன நினைக்கிறாரு?
வாங்கிடலாம்.
பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம். பணம் இல்லையா எலெக்ஷன் நிற்க வேண்டாம்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுகவில் அவ்வப்போது சின்ன சின்ன சலசலப்பு ஏற்படுறதுக்கு சகஜம்தான், ஏற்பட்டுகிட்டே இருக்கும். அது வேலுமணி, தங்கமணி இந்த மாதிரி ஒரு தனி ஒரு மூத்த அமைச்சர்கள் ஒரு லாபி இருக்குன்னு நீங்களே பலமுறை சொல்லியிருக்கீங்க. இப்போ புதுசாக செங்கோட்டையன் வந்து ஒரு சில ஆட்சேபனை தெரிவித்து எடப்பாடி போகிற நிகழ்ச்சியை புறக்கணிச்சிருக்காரு. என்னதான் சார் உண்மையான பிரச்சனை என்னதான்
இல்லை, இது செங்கோட்டையன் பெயரே தவிர பின்னணியில் வேலுமணி உள்ளார். வேலுமணி இருக்கார்.
இருக்காரு?
ஏன்னா அதிமுகவில் இரண்டாவது எடப்பாடி வேலுமணியை தவிர செங்கோட்டையன் இல்லை. செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு வருத்தம் இருக்குது. ஈரோட்டில் தனக்கு தெரியாமல் பல பதவிகள் போடப்படுது. பல நாடாளுமன்ற வேட்பாளர்கள் ஆற்றல் அசோக் தன்னை மதிக்காமலே எலெக்ஷன் நிற்கிறார். திருப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய கவனத்துக்கே வரல. செங்கோட்டையன் எழுதி கொடுக்குற சில ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள் பதவி போடப்படுவதில்லை. இப்படி பல குற்றச்சாட்டு இருக்குது. ஆனால்
இது தன்னிச்சையாக முடிவு எடுக்கிறது யார்? எடப்பாடியா இல்லை வேற யாராவது இதில் தலை?
எடப்பாடியே தான்.
ஓகே.
எடப்பாடி நீங்கள் ஒரு பெரிய அதிகார மையமாக மாறுவதற்கு முயற்சி செய்கிறார்.
ம்.
என்ன காரணம்னா, நீங்கள் அதிமுகவை சேர்ந்த அத்தனை முன்னாள் அமைச்சர்களுமே தன்னுடைய மாவட்டத்தில் எடப்பாடி தலையிடக்கூடாது. எடப்பாடி ஜெயலலிதா அல்ல, எடப்பாடி எம்ஜிஆர் அல்ல, எங்களோடு இருந்த ஒரு அமைச்சர், அவ்வளோதான்.
ஆமாம். ம். ம்.
இப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, எங்கள் மாவட்டத்துக்குள்ளேயே அவருடைய அதிகாரம் செலுத்துகிறார். இந்த அதிகாரம் எங்களை டம்மி ஆக்குது. இதுதான் கோகுல இந்திராவுக்கும் பிரச்சனை, செல்லூர் ராஜுக்கும் பிரச்சனை, நத்தத்துக்கும் பிரச்சனை, செங்கோட்டையனுக்கும் பிரச்சனை, வேலுமணி எல்லா.
ம். பிரச்சனை.
அப்போ எடப்பாடி என்ன நினைக்கிறாருன்னா, இப்போது எல்லா மாவட்டங்களும் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களை 40 தொகுதியில் வேட்பாளரை போட்டு ஆளுக்கு 50 கோடி செலவு பண்ணுங்கிறார். அமைச்சர் பூரா என்ன சொல்கிறாங்க? முன்னாள் அமைச்சர்கள் பூரா திருடி வச்சிருப்பான்ல, அது வெட்டி செலவுங்க.
ஆமாம்.
என்ன செலவு?
வெட்டி செலவு.
போட்டால் சவுத்து போயிடுவாங்க. நான் ஒரு கேண்டிடேட் நிறுத்தி செலவு பண்ணுறேன் 50 கோடி, ஜெயிக்க முடியுமா? கேரண்டி கொடுங்க. ஜெயிக்க முடியாது. அப்போ எதுக்கு 50 கோடி செலவு பண்ணணும்? இப்படி எல்லா மூத்த முன்னாள் அமைச்சர்களை மாவட்ட செயலாளர் கூட பேசுகிறாரு. 40 தொகுதி வேட்பாளரே இல்லை. 40 தொகுதிக்கே என்ன நினைக்கிறான்?
வேட்பாளரே இல்லை.
ஜெயிக்க முடியாது. ஜெயிக்க முடியாமல் ஐயா கோடிகளை இறக்கணும். இந்த கோடி உனக்கு எங்கேருந்து வந்தது? அதிமுகவிலிருந்து வந்தது தான்.
ஆமாம்.
அப்போ அதனால் அடுத்த கட்டம் என்ன பண்ணுறாரு எடப்பாடி, சரிப்பா நீங்களாம் விட்டுருங்க, நானே வேட்பாளர் போட்டுக்கிறேன். வேட்பாளர் பணம் இருக்கிறவனை போட்டாச்சு. புத்தூர்கட்டு வேலுமணி கனிமொழி எதுக்குறாரு. திருச்சியில் கருப்பையா கரிகாலனுடைய தம்பி யார் எதுக்குறாரு? வைகோ பையன் எதுக்குறாரு.
ஆமாம்.
அதிமுக வேட்பாளர். இப்படி பல இடங்களில் பணம் வைத்திருக்கிற மணல் மாஃபியாக்கள், மது மாஃபியாக்கள், ரியல் எஸ்டேட் மாஃபியாக்கள் களமிறக்கப்படுறான்.
ம் ம் ம்.
அவன் பூரா அந்த மாவட்டத்தில் முன்னாள் அமைச்சர்களை திரும்பி கூட பார்க்கல. திரும்பி கூட நேரடி எடப்பாடி கட்டுப்பாட்டில் வந்த அத்தனை பேர் வந்துடுறாங்க.
பார்க்கல.
அப்போ இந்த மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் மந்திரிகள் நம்மளை மதிக்க மாட்டேங்கிறான்.
ம் ம்
எடப்பாடிகிட்டேருந்து நேரடியாக இப்போ எப்பவுமே அதிமுக இருக்கும்போது மாவட்ட செயலாளர்கள் தான் 3 வேட்பாளரை பரிந்துரைக்கணும்.
ம்
எம்பியாக இருந்தாலும் சரி, எம்எல்ஏவாக இருந்தாலும் சரி, ஜெயலலிதாட்ட அந்த லிஸ்ட்டு தான். அதனால் என்ன பண்ணுவான்? சீட்டு கேட்குற பூரா இங்கே மாவட்ட செயலர் காலில் விழுந்து கிடப்பான்.
ம். ஆமாம்.
அண்ணா என்ன சொல்லுனேன், உன்ன சொல்லுனேன், நான் 10 லட்சம் கொடுத்தேன், நான் 20 லட்சம் கொடுத்தேன், நான் 50 லட்சம் கொடுத்தேன், நான் 3 ஏக்கரை உனக்கு எழுதி வச்சுட்டேன். எங்கே கிடப்பான்? டிமாண்ட் யாருக்கு?
மாவட்ட செயலாளருக்கு.
முன்னாள் மந்திரிகள் மாவட்ட செயலாளர்கிட்ட கடுமையான டிமாண்டாக இருக்கும். இப்போ எடப்பாடி என்ன பண்ணிட்டாருன்னா இவரே வேட்பாளர் போட்டார்.
ம்
எல்லா மாவட்டங்களிலையும் 40 தொகுதிகளை கூட்டணி கட்சிகளை தவிர எல்லா வேட்பாளர் போட்ட பிறகு அவன் லோக்கல் முன்னாள் மந்திரி மாவட்ட செயலர் மதிக்கவே இல்லை. நான் எடப்பாடி பேசிக்கிறேன் போ.
ம். ஆமாம்.
இந்த கோபந்தான் தங்கமணி, வேலுமணி, வீரமணி எல்லா மணிகளுக்கும், ஹெல்த் விஜயபாஸ்கர், நத்தம், செங்கோட்டையன், புதுசாக தலைவன் உருவாகிறத அதை திமுக அதிமுக விடுறது இல்லைங்க. ஒரு கிளை செயலாளர் புதிதாக உருவாகுவதற்கு விடாதனால தான் அதிமுக இளைஞர்களே இல்லை.
ஓகே.
இப்போ அதிமுகவில்
இது யாருடைய தவறு? இது யாருடைய தவறு? இப்போ நடக்கிற பிரச்சனை.
அது நீ எம்ஜிஆரோட மறைந்தது. ஜெயலலிதா வந்த பிறகு, sasikala கும்பல் வந்த பிறகு மக்கள் நமக்கு ஓட்டு போட்டுருவோம்.
ம் ம். ஓகே.
கேடர்ஸு தேவையில்லை. கேடர்ஸ் வேணும்னா எவ்வளோப்பா நீ அவன் மாவட்ட செயலர் போய் பாரு, ஒன்றிய செயலர் பணம் இருக்கிறவன் தான் அரசியலுக்கு போகிறான்.
ம்.
இப்போது எனக்கு தெரிஞ்ச சண்முகவேல்னு ஒரு முன்னாள் மந்திரி, admk மந்திரி. இப்போ அவர் யார் கூட?
ஓகே.
தினகரன் கூட இருக்கார், உடுமலைப்பேட்டை. எனக்கு தெரியும் அவரை. அவர் ஒரு கான்ட்ராக்டர், கட்சிக்காரனே கிடையாது.
ம்.
PW contractor.
Contractor.
Contract முடித்து கோடி கோடி கோடியாக பொட்டி பொட்டியாக கொடுக்குறார் sasikala வுக்கு. ஏன் நீயே மாவட்ட செயலாளர் மாறிடுவேன்? அப்போது குழி தோண்டுறவன், கொடி கட்டுறவன் என்ன யார் ஒரு முதலாளி இறக்கப்படுகிறார்.
ஆமாம்.
நான் இப்போ இந்த எனக்கு வந்து ஒரு மாதம் பெரிய அனுபவம். திமுகவை சேர்ந்த எல்லா கட்டுமான கான்ட்ராக்டர் ஒப்பந்தக்காரர்கள், பிடபிள்யூ ஹைவேஸு,
ம். ம். ம்.
அத்தனை கான்ட்ராக்டர்கள் இனோவா காரில் கதர் வேட்டி கதர் சட்டை, கையில் காதில் 150 பவுன் போட்டிருக்கான்.
ம். ஓகே.
எத்தனை பவன்?
100, 150 பவுனு.
150 பவன். பணம் கட்டுக்கட்டாக பணம். எல்லாருக்கும் எவ்வளவு? 500 500. ஏன்னா முதலாளி ஏதாவது பஞ்சு மில்ல இல்லைன்னா பண்ணையார் கொடை பிடிச்சிட்டு உட்காந்துருப்பான்ல,
ம். ம்.
மக்கள் வந்து உழைச்சிட்டு களைச்சி போய் வாங்கிட்டு போவான்ல.
ஆமாம்.
அதே போல் நடக்குதுங்க. எலெக்ஷன் கமிஷன் ஜி பக்கத்துலேயே நிற்கிது.
ம்.
பிபி அக்கராகாரம், பெரிய அக்கராகாரம்னு ஒரு முஸ்லீம் ஏரியா, 45,000 ஓட்டு முஸ்லீமுக்கு இருக்குது. அங்கே பூரா ஒரு 500 பேர் கியூவில் நிற்கிறான்.
காசு வாங்க.
ஆள் எப்படி எப்படி இருக்கா? அம்மா திமுக அதிமுகவினுடைய நீங்கள் தலைவர்கள் எப்படி இருக்காங்க? பெரிய பண்ணையார்களை போல கழுத்து காது எல்லாம் நகையாக தொங்குது.
ஆமாம்.
பக்கத்தில் கொடி கட்டி ஒரு பெரிய ஆடம்பரத்தினுடைய உச்சம் என்ன? இனோவா கார், புது கார் நிற்கிது. ஏழை வாழை 300 அப்படியே கியூ வந்து வாங்கி அப்படியே ஏக்கத்தோடு பார்த்துட்டு போகிறோம். இதுதான் அதிமுக திமுக அரசியல்னா. புதுசாக எப்படிங்க வருவான்?
ஆமாம்.
எங்கே போவான்? விஜய் வீட்டுக்கு தான் போவான், சீமா வீட்டுக்கு தான் போவான்.
ம்.
இதுதான் நடக்குது இப்போ.
பணம் இருந்தால் தான் இங்கே பதவி பொறுப்பே வாங்க முடியும், கட்சி பொறுப்பே.
அப்போ ஏழை எளியவனுக்கு திமுக அதிமுக இளைஞர்களே இல்லை சார், வேறு ஒன்றும் ஒரு கதையும் வேண்டாம்.
ஓகே. அப்போது
திமுகவில் அதிமுகவில் புதிதாக இளைஞர்கள் இருக்கக்கூடிய ஏதாவது கொள்கை இருக்கா?
ம்.
அப்போது எடப்பாடி என்ன நினைக்கிறாரு? பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம். அந்த பக்கம் சபரீஸ் என்ன நினைக்கிறாரு?
ஓட்டு வாங்கணும்.
பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம். பணம் இல்லையா எலெக்ஷன் நிற்க வேண்டாம்.
ரெண்டாம் கட்ட தலைவர்களை விலைக்கு வாங்கிடணும், பணம் கொடுத்து ஓட்டுகளாக மாற்றிடணும் அப்படின்றது அங்கே ஒரு திட்டம்.
திமுக அதிமுகவில் எப்போ அங்கே ஒரு 50 கோடி செலவு பண்ணணும், காசு இல்லை, சரி எலெக்ஷன் நிற்க வேண்டாம் விடு.
ஓகே.
விக்கிரவாண்டி அங்கே ஒரு 50 கோடி செலவு பண்ணணும், யார்ப்பா செலவு பண்ணுறது? நீ இல்லை நான் இல்லை, திருடி வச்சவன்லாம் அது வேஸ்ட்டாக போவாங்க, அப்போ அங்கே விட்டுரு.
ம்.
அப்போது லாப நோக்கத்துக்காகவே தொழில் செய்யக்கூடியவன் தான் முதலாளி. அரசியல் கட்சி கிடையாது.
ம். கிடையாது.
அரசியல் கட்சி ஏழை பாழை போனவன் வந்தவன் கஷ்டம், ஆட்டோ ஓட்டுறவன் மூட்டை தூக்குறவன், அவனுக்கான அரசியல்.
ம்.
அப்படி அப்படி ஒன்றுமே இல்லை.
இங்கே செங்கோட்டையன் சொல்கிற அந்த காரணம் இருக்கு இல்லையா, எம்ஜிஆர் அவர்களுடைய ஃபோட்டோ, அம்மா ஜெயலலிதா அவர்களுடைய ஃபோட்டோ போடாமல் விட்டது எனக்கு வருத்தமாக இருக்குன்னு. அப்போ அதெல்லாம் ஒரு காரணமே இல்லை.
ஏங்க இதை பற்றி கவலைப்பட வேண்டியவர் எடப்பாடி. டேய் என்ன எங்கள் தலைவனை இப்போ காணோம், நாங்கள் தான் திட்டம் போட்டோம், இது கவலைப்பட வேண்டியது எடப்பாடி செங்கோட்டையன்.
ஆமாம். ம்.
ஏன்னா அவர் தான் சிஎம் கேண்டிடேட்டு, அவர் தான் பொதுச் செயலாளர், அவர் தான் அதிமுகவை அறுவடை செய்பவர்.
ம். ம்.
அவருக்கெல்லாம் அந்த அக்கறை வேணும். இது காரணம் அல்ல. ஏன் காரணம் இல்லைன்னா, இதுவரை ஈரோடு, கோபி, சத்தி இந்த பகுதி யாருடைய கட்டுப்பாட்டில் இருந்தது? செங்கோட்டை கட்டுப்பாடு இருந்தது.
sengottaiyan
ஒன்றிய நகரம், கிளை, வட்டம் எல்லாம். இப்போ அது என்ன ஆகுது? கொஞ்சம் கொஞ்சமாக பறி போகுது.
பறி போகுது.
கோகுலேந்திரன் என்ன சொல்லுது?
ஓகே.
மரியாதையே இல்லை. வட்ட செயலாளர் வண்டுமுருகன்லேருந்து ஒன்றிய நகரம், கிளை, மண்டலம், கவுன்சிலர், ஆளும் பாலும் ஏன்னா பார்க்கவே மாட்டேங்கிறான்.
இல்லைன்றாங்க. ம்.
நான் எடப்பாடியில் பேசிக்கிறேன்.
ம். ஓகே.
எங்கே நேரடியாக பேசிக்கிறேன்
நேரடியாக பேசிக்கிறேன்னு சொல்லி பொது வெளியில் அவங்களும் புலம்புறாங்க gokula indira.
நான்.
இப்போ இவர் இப்படி இது பண்ணுறாரு, இவங்கள வந்து பேச வைக்கிறது இவருன்னு சொல்கிறீங்க வேலுமணி, அவர் சொல்லி தான் இவங்க இப்படி நடக்கிறாங்கன்னு. இதே நிலை தொடர்ந்தால் ஒரு அதிருப்தி ஏற்பட்டு எடப்பாடியை மாற்றப்படக்கூட வாய்ப்பு இருக்குது இந்த பொதுச் செயலாளர் பொறுப்பில் இருந்துன்னெலாம் சொல்லப்படுது. அதெல்லாம் உண்மையா சார்?
இல்லை, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்லை.
அதாவது எடப்பாடியை மாற்றணுன்னா 2500 பொதுக்குழு உறுப்பினர்கள் முடிவு பண்ணணும்.
ம்.
எம்ஜிஆர் அப்படி சட்டத்தை அப்படி தான் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு.
ம். ம்.
அதே போல் இப்போ 76 எம்எல்ஏ ஏடிஎம்கே ஜெயிச்சிருக்கான்.
ம்.
72 பேர் இப்போ யார்கிட்ட இருக்காங்க? எடப்பாடிட்டு. இந்த 72 பேரும் கலகம் பண்ணணும், எடப்பாடியை மாற்று.
ம். ஆமாம்.
இது இது இதன் பிறகுதான் எடப்பாடியை மாற்றுவதற்கான களமே உருவாகும்.
ஓகே.
சரி, அடுத்து யார்? அடுத்து யார்?
யார்
வேலுமணியா? இல்லை தங்கமணியா? இல்லை வீரமணியா?
அடுத்த தலைவரை எல்லாருமே வேற ஏற்றுக்கணும், அது ஒரு சிக்கல் இருக்குது.
ஆ ஆ எல்லாம் நீங்கள் எடப்பாடியை sasikala முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிச்சு அந்த அம்மா கையெழுத்து வாங்குது.
ம்.
அப்போது அந்த அம்மாட்ட எல்லாம் கேட்குறான், யார் வேட்பாளர்? நான் முடிவு பண்ணுற கையெழுத்து போடு. வேட்பாளர் சொன்னால் பாதி பேர் கையெழுத்து போட்டுக்க மாட்டான். ஏங்க என்ன போடுங்க, நான் உங்களுக்கு வர்றத கப்பத்தை பூரா கொண்டு வந்து காலில் போட்டுட்ருக்கேன். எத்தனை பேர் நிற்பாங்க அங்கே? 25 மந்திரி போய் sasikala காலில் விழுந்து எந்திரிக்காமே படுத்து படுத்து கிடப்பானுங்க.
ஆமாம்.
எப்படி அம்மா வர்றதை நாங்கள் ஒன்றும் தரோம், என்ன முதலமைச்சர் ஆக்குமா? அதில் முதல்ல இந்த ஹெல்த் விஜயபாஸ்கர் இருக்கார, அம்மா அப்படியே கொண்டு கொடுத்துறம்மா, ஒன்றும் எடுக்கலை,
ம். ஓகே, முழுசாக கொடுத்துட்றேன்.
முழுசாக கொடுத்துறம்மா. எல்லாருக்கும் அந்த அம்மா 10% கொடுக்குமா? ஜெயலலிதா இருந்த காலத்தில் 10% வேண்டாமா, எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்றேன். நீங்கள் 91 96 கண்ணப்பன் இப்போ இருக்கார்ல, அவர் அப்போ 3 போர்ட்போலியோ அமைச்சர், பிடபிள்யூ, ஹைவேஸ், மின்சாரம், மூணுமே முக்கியம்.
ஆமாம். ம். ம். மூணுமே முக்கியமானது.
விலை கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிட்டான் அந்த ஆள். ஒரு கட்சி பண்ண 50 கோடி வேணும், அம்மா 60 கோடி இருக்குமா?
ஓகே.
100 கோடி வேணும், 110 கோடி இருக்குமா?
ம்.
ஒரு ஸ்டேஜில் நீங்கள் ஓய்வு எடுங்கம்மா, நான் முதலமைச்சர் நாட்களை நான் பார்த்துக்கிறேன். யார் சொன்னது? கண்ணப்பன்,
கண்ணப்பன். இப்போ ராஜகண்ணப்பன்.
ராஜ கண்ணப்பன். இன்னும் கொஞ்சம் நாள் ராஜ, அதாவது மந்திரிகளுக்கு போடுவான்ல, வீர சோழ ராஜா ராஜா கஜாபதி பஜாபதி கஜ புஜ இப்படிலாம் பட்டம் வந்துருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அப்போது இதுதான் அதிமுக திமுக.
இப்போ
யார் யார் பணத்தை செலவு செய்கிறானோ கோடிகளில் அவர்கள் தான் இந்த கட்சியில் பெரிய பதவிக்கு வர முடியும். இப்போது செந்தில் பாலாஜி 300 கோடி ரூபா கொடுத்து தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கார். நீங்கள் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய எஸ்டேட்டை 300 கோடிக்கு விற்று கொடுத்து தான் கண்டப்பன் ரீஎன்ட்ரி ஆகியிருக்கார்.
ம் ம்
போக்குவரத்துறை கேட்டு வாங்கினார்.
ம்
எதுக்கு? தேர்தல் முடிவதற்கு முன்பே மக்கள் ஓட்டு போடுறதுக்கு முந்தைய எனக்கு என்ன சொன்னார்? நான் தாயா போக்குவரத்துறை மந்திரி.
ம்.
யார் சொன்னது?
கண்ணப்பன்
கண்ணப்பன். செந்தில் பாலாஜி என்ன சொன்னார்? நான் தான் கலால்துறை மந்திரி, மின்சாரத்துறை மந்திரி. எலெக்ஷன்லாம் நடக்கலை.
முன்பதிவு பண்ணி ரிசர்வேஷன்.
ரிசர்வேஷன், நம்ம சினிமா ரிசர்வேஷன் பண்ணுவோம்ல, அதே மாதிரி நம்ம ரெட் பஸ்ஸை ரிசர்வேஷன் பண்ணுவோம், ரயில் Ticket reserve.
ஆமாம் ஆமாம்.
இதுதான் திராவிட இயக்க அரசியல். அப்போது இவர்கள் ஏது சுயமரியாதை?
ஓகே. அப்போது
இவருக்கு ஏதுங்க சுயமரியாதை? ஜெயலலிதா போய் இப்படி கேட்ட முடியுமா?
ம் வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பில்லை. அப்போது எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி வாராது வந்த மாமணி இந்த முதலமைச்சர் நாற்காலி, இதை தக்க வைக்கணும், மீண்டும் முதலமைச்சர் ஆகணும்.
செங்கோட்டையன் கழகம்லாம் ஒன்றுமே பண்ணாது.
பொண்டாட்டி உள்ள குழந்தை குட்டியோடு வெளியே வராது.
ஓகே
ஓபிஎஸ் உடைய நிலைமை என்ன? இரண்டாவது ஓபிஎஸ் தான் செங்கோட்டையன்.
ஓகே.
ஓபிஎஸ் பையன் இப்போ எடப்பாடிட்டு சொல்கிறாரு, அங்கிள், தலைவரே, என்ன எங்கள் அப்பா கிடக்கிறார், எனக்கு மீண்டும் எம்பி சீட் கொடுங்க, என்னை கட்சியில் இணைத்துக் கொள்ளுங்கள்.
ம். ஓகே.
யார் கேட்குறா? ரவீந்திரநாத் கேட்குறாரு, ஓபிஎஸ் பையன்.
ரவீந்திரநாத். ஓகே. என் தந்தையாரை கணக்கில் வச்சுக்காதீங்க, அவரை விட்டுருங்க.
அது இவர் தேர மாட்டார். அப்போ அவருக்கு
ஆனால் நான் வந்து ஏடிஎம்கேவா அதிகம் பண்ணணும்.
ஏன்னா ரெட்டை இலை இல்லாமல் அங்கே தேனியில் ஒன்றும் பண்ண முடியாது. ரெட்டை இலை தான் அங்கே அதிகார மையம், யாரும் கிடையாது.
ஓகே. ம்
அப்போ ரெட்டை இலை இல்லாமல் அவர் எம்பி ஆக முடியாது, எம்எல்ஏ ஆக முடியாது. அதனால் அப்பா கழட்டி விட்டார்.
ஆக முடியாது. ஓகே.
அப்பா கழட்டி விட்டு
எந்த கட்சிக்கு போனாலும் அவங்களுக்கு செல்வாக்கு இருக்காது, ரெட்டையில இருந்தால் தான்.
இதுதான் இது. இப்போ இதுதான் கோகுலேந்திராவுடைய புலம்புல. செல்லூர் ராஜு, செங்கோட்டையன், நத்த விஸ்வநாதன், வேலுமணி, தங்கம் எல்லாருடைய புலம்புல தான். எடப்பாடி அதெல்லாம் காதில் வாங்குறதுக்கு தயாராக இல்லை. ஏன்னா இந்த கட்சியை 26இல் அதிகாரத்தில் உட்கார்ந்தா அத்தனை பேர் விழுந்துருவாங்க காலில்.
ஓகே
அதுக்காக அதிகமாக அவர் நம்புறது பிரசாந்த் கிஷோர். ஏப்பா இத்தனை கோடி வேணால் தரப்பா, அந்த விஜயை தம்பியை கொண்டு இங்கே சேர்த்துருப்பா. அந்த தம்பி ரொம்ப புலம்புறாரு. சரி பிரசாந்த் கிஷோரை சொல்லி நீங்கள் அதான் கடை வாங்க போகிறது ஒருத்தர், உத்தூத போகிறது ஒருத்தர். எங்கள் நல்லவருங்க கொடுத்துருவாருங்க, நாணயமான ஆளுங்க, வாங்கின 7 பேரும் கொடுத்துட்டாருங்க, வட்டியோடு கொடுத்துட்டாருங்க, அசலையும் கிராமத்தில் சொல்லுவான் என்ன, கடை வாங்க போகும்போது தனியாக போகாத, யாரை கூட்டிகிட்டு போகணும்?
ஓகே.
ஒத்துவதற்கு ஒரு ஆளை கூட்டிகிட்டு போகணும்.
ஆமாம்.
இந்த ஆதவ் அர்ஜுனா விஜய்கிட்ட எடப்பாடி வந்துடுவாருங்க.
ம்.
நீங்கள் வேணால் அவரை கேட்டுங்க, யாரை, பிரசாந்த் கிஷோரை கேட்டுங்க. இப்போ தான் நடக்குது.
ஒத்தூத போனவர் அவர். ஓகே.
ஆனால் இந்த ஒத்தூத போனவரை நம்பியே ஆக வேண்டிய தேவை விஜய்க்கு. ஏன்னா விஜய்க்கு அரசியலே தெரியாது.
தெரியாது. ஓகே.
ஏப்பா பல விஷயம் இப்போ தான் இவர் சொன்னார்.
இப்போது எடப்பாடியும் சரி விஜயும் சரி தனித்து ஜெயிக்கிற மாதிரி கிடையாது அவங்களுடைய சூழல். ஒருத்தர் ஒருத்தர் நம்பி தான் இருக்காங்க அவங்க. ஓகே.
ஏன்னா ரெண்டு பேருக்குமே வீழ்ச்சி. இப்போ முஸ்லீம் ஓட்டு எடப்பாடி நெருங்கி வந்தது.
ம் ம்
விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கு விலகி போயிடுச்சு.
ம்.
ஏன் நீ எப்போ வேணாலும் பிஜேபி போயிடுவ, நீ பிஜேபிகிட்ட போயிடுவ, இந்த சந்தேகம் மறுபடி வர ஆரம்பிச்சிருச்சு.
போயிடுவேன்.
நீங்கள் இப்போ விக்கிரவாண்டியில் ஈரோடு நின்றுது முஸ்லீமுடைய வாக்கு போன வாரம் 44,000க்கு ஒரு 6,000 ஓட்டு 50,000 ஓட்டு வாங்கியிருந்தா சரி, ஒரு பிஜேபி எதிர்ப்பதில் தில்லா நிற்கிறாரு.
ஓகே.
இந்த பேர் யாருக்கு இருக்குது? திமுக தான் இருக்குது.
இருக்கு.
அதில் பாதியை எங்கள் முஸ்லீம் கிறித்துவர்கள் ஓட்டு 17% இருக்குங்க. எது 17%?
இப்போது அதிமுக இந்த ஓட்டுகளை வாங்க ஆசைப்படுது, ஆனால் அதுக்கான முன்னெடுப்புகள் எதுவுமே செய்யலை. இது திமுகவுக்கு பலமாக அமையுது.
ஆமாம், ஏன்னா முழுசாக அதிமுக நம்புறது விஜய், திருமாவளவன் 2 பேர் வாக்கு வந்தால் போதும், திமுகவுடைய அந்த பலவீனமான வாக்குகளை இவர்களை வைத்து நம்ம முறியடிச்சிடலாம் நினைக்கிறேன்.
ஓகே. ம் ம். ஓகே. ம். முறியடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. 26 களம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் பொறுத்திருந்து. மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.